ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி ஆண்டவர்
எடுத்து வாசி.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
தொடர்ந்து வாசியுங்கள். இருபத்தெட்டு.
இதை பற்றி
தீர சிந்தித்து
தீர சிந்தித்து பொன்னால் இரு கன்றுக்குட்டிகளை அவன் செய்தான்.
அவன் செய்த
பின் மக்களை நோக்கி, நீங்கள் எருசலேமுக்கு போய் வருவது பெரும் தொல்லை என்றோ?
எருசலேமுக்கு போவது பெரும் தொல்லை என்று ஒரு புதிய விளக்கம் கொடுக்கிறான். ஆனால் மக்களை பொறுத்த மட்டில் எருசலேமுக்கு போவது அவர்களுக்கு இயல்பான ஒன்று, விருப்பமான ஒன்று.
வருடத்து
ஆனால் அதுவே தொல்லை போல இவன் ஒரு மாயையை உருவாக்குகிறான். நீங்கள் எருசலேமுக்கு போவதனால உங்களுக்கு பல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் உயிருக்கே, இவனுடைய உயிருக்கு உயிருக்கு பயந்திருக்கிறான். ஆனால் இவன் என்ன நினைக்கிறான், மக்கள் மத்தியில் என்ன பீதியை கிளப்புகிறான், உங்கள் உயிருக்கே ஆபத்து, அங்கே போனால் யூதா மக்கள் எல்லாம் உங்களை கொன்று போட்டுருவாங்க, உங்களை பிடிச்சி அடித்து வரட்டுவாங்க என்று ஒரு பயபீதியை ஏற்படுத்துவது போல அவன் அங்கே சுட்டி காட்டுகிறான். உங்களுக்கு தொல்லை அன்றோ இஸ்ராயலரே, இதோ உங்களை எகிப்து நாட்டிலிருந்து மீட்டு வந்த உங்கள் தெய்வங்கள் என்று இரண்டு கன்றுக்குட்டிகளையும் சொல்றான்.
பொன் கன்றுக்குட்டிகளை
இந்த பொன் கன்றுக்குட்டிகள் வேறு யாரும் அல்ல, நாமெல்லாம் நினைத்து கொண்டிருந்தோம் யாவே நம்மை மீட்டு வந்தார் என்று. இந்த யாவே வேறு யாரும் அல்ல, இந்த பொன் கன்றுக்குட்டிகள் தான் என்று இந்த பொன் கன்றுக்குட்டிகளை எகிப்திலிருந்து அடிமைத்தளையிலிருந்து மீட்டு வந்த யாவே கடவுளுக்கு இணையாக அவன் கொண்டு வருகிறான். இதுதான் யெரொபெயாம் செய்த மிகப்பெரிய குற்றம். பொன் கன்றுகள் என்பது ஒரு அடையாளம், அடையாள சின்னம்.
யாவேயினுடைய அடையாளங்கள் அல்ல.
உண்மைதான்.
அது வந்து காணிக்கை பொருள், பலிப்பொருள். இந்த பலிப்பொருளையே இவன் யாவேக்கு இணையாக கொண்டு வருகிறான். இஸ்ராயேல் மக்கள் காலகாலமாக காளைகளை பலி கொடுத்தார்கள், செம்மறி ஆடுகளை பலி கொடுத்தார்கள், புறாக்களை பலி கொடுத்தார்கள், தானிய பலிகளை ஒப்பு கொடுத்தார்கள்.
செம்மறியாடு.
ஆக இதெல்லாம் இவர்களுக்கு பலி முறைகள். அப்படி பலிப்பொருளாக இருந்த ஒன்றை இப்பொழுது கடவுளாக அவன் அறிமுகப்படுத்துகிறான். படைப்பு பொருளையே கடவுளாக்குகிறான். இது வந்து முதல் கட்டளைக்கும் இரண்டாவது கட்டளைக்கும் எதிரானது, ஏன் மூன்றாம் கட்டளைக்கும் எதிரானது. மூன்று கட்டளைகளும் ஒரே கடவுளை பற்றி பேசுகிறது, வேறு கடவுள் வைத்திருக்க கூடாது என்று சொல்லுகிறது. அந்த கடவுளுக்கு சரியான முறையில் வழிபாடு நடத்த வேண்டும், குறிப்பாக ஓய்வு நாட்களை நீ அனுசரிக்க வேண்டும். அந்த கடவுளுக்கு புகழ் அல்லது போற்றுதல் அந்த ஓய்வு நாள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்கிற சிந்தனையை தருகிறது. அப்ப அதற்கு எதிரான ஒரு திசையிலே இவன் செல்வது போல இருக்கிறது. இந்த ரெண்டு கன்றுக்குட்டிகள், பொன் கன்றுக்குட்டிகள் என்பது இந்த இவனுக்கு யாவேயை முன்னிலைப்படுத்துவது போல ஒரு உணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துகிறான். தொடர்ந்து வாசியுங்கள். இருபத்தி ஒன்பது.
அவற்றுள் ஒன்றை பெத்தேலிலும் மற்றொன்றை தானிலும் வைத்தான்.
ஆக இந்த ரெண்டு இடங்களும் மிக முக்கியமான இடங்கள். பெத்தேல், தான்.
தான்
தான் என்பது இந்த வடநாட்டினுடைய வடக்கு எல்லை, பெத்தேல் என்பது வடநாட்டினுடைய தெற்கு எல்லை. எனவே தன்னுடைய நாட்டினுடைய எல்லை பகுதியிலே எல்லை கடவுளாக, எல்லை காவல் தெய்வம் போல இந்த இரண்டு பொன் கன்றுக்குட்டிகளும் இருக்கிறது. அப்ப இனிமேல் இவர்கள் எருசலேமுக்கு போகக்கூடாது. இவர்கள் பெத்தேலை தாண்டி தான் அவர்கள் எருசலேமுக்கு போகணும்.
கண்டிப்பா
அந்த பாதையில் தான் பெத்தேல் இருக்கிறது வரிசையாக. ஷெக்கேம், ஷெக்கேமுக்கு அடுத்து பெத்தேல், பெத்தேலுக்கு அடுத்து கீழே இறங்கினோம்னா எருசலேம். அதே போல் ராமா, ராமா என்பது சாமுவேலுடைய சொந்த ஊர். இவையெல்லாம் வரிசையாக இருக்கிறது. ஆய், இந்த நகரங்கள் எல்லாமே வரிசை பிடித்தது போல எருசலேம் செல்லுகின்ற பாதையில் இருக்கிறது. வடக்கிலிருந்து எருசலேமுக்கு செல்கின்ற பாதையில். ஆக பெத்தேலில் அவன் இந்த பொற்கன்றுக்குட்டியை வைத்து விட்டான் என்றால் மக்கள் பெத்தேலை தாண்டி எருசலேமை நோக்கி செல்வதற்கு வாய்ப்பில்லை.
அது செல்ல மாட்டார்.
இதுதான் இவனுடைய திட்டம்.
எனவே பொன் கன்றுக்குட்டிகளை அவன் யாவேயினுடைய பிர பிரதிபலிப்பாக வைத்துவிட்டு இனிமேல் இதை வழிபடுங்கள், இதுதான் யாவே கடவுள், இதற்கான எல்லா வழிபாடுகளையும் நாம் நடத்துவோம் என்கிற அந்த ஒரு சிந்தனையை மக்கள் மத்தியில திணிப்பதற்கு முயற்சி எடுக்கிறான். இது இத்தகைய சிந்தனை அந்த ஒரு கடவுள் கொள்கை சிந்தனையிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது.
கண்டிப்பாக
ஏறக்குறைய பல கடவுள் கொள்கையை அவன் மக்களுக்கு முன்னால் எடுத்து வைப்பது போல இருக்கிறது.
ஒரு சிலை வழிபாடு
சிலை வழிபாடு என்பது இங்கே ஒரு கருத்து மட்டுமல்ல. இப்ப இரண்டு தெய்வங்கள், வடக்கிலே ஒரு தெய்வம், தெற்கிலே ஒரு தெய்வம்.
இருக்கு.
அவன் யாவே என்று அதற்கு பெயர் கொடுத்தாலும் ரெண்டு காளைகள். அப்ப இரு தெய்வங்களாகத்தான் அதை பார்க்க வேண்டும், ஒரு தெய்வமாக அதை பார்க்க முடியாது. இதுவே பல தெய்வ வழிபாட்டுக்கு அடிகோழுகிறது. அதனுடைய கால்கோள் விழாவே விழாவாக இது அமைகிறது. பல தெய்வ வழிபாடு வடநாட்டில் எப்படி நுழைந்தது என்பதற்கு இதுதான் மூல காரணம்.
தூண்
எனவே தானிலும் பெத்தேலிலும், தான் வடக்கே இருக்கிறது.
பெத்தேலிலும்
தான் என்பது யோர்தான் நதி புறப்படுகின்ற அந்த ஹெர்மோன் மலை அடிவாரத்தில் இருக்கிற பகுதி. தானிலிருந்து பெத்தேல் வரை முழுக்க இந்த இஸ்ராயல் மக்கள் அத்தனை பேரும் இந்த ரெண்டு பொற்கன்றுக்குட்டிகளை மட்டும்தான் வழிபட வேண்டும்.
இட
தொடர்ந்து வாசியுங்கள். முப்பதாம் வசனம்.
இச்செயல் பாவத்துக்கு காரணமாயிற்று.
அதான் பாவம். அதாவது பாவம் என்றால் இவர்கள் பல தெய்வ வழிபாட்டிற்கு புறப்பட்டு விட்டார்கள், பல தெய்வ வழிபாடை நடத்துவதற்கு தொடங்கி விட்டார்கள். எனவே யாவையை மறுத்துவிட்டு வேறொரு தெய்வத்தை இவர்கள் வழிபட முயற்சி எடுக்கின்ற ஒரு நிலையை பாவம் என்று இங்கே சுட்டி காட்டுகிறார் அரசர்கள் புத்தகத்தினுடைய முதல் புத்தகத்தினுடைய ஆசிரியர்.
ஏனெனில் மக்கள் கன்றுக்குட்டியை வணங்க தான் வரையிலும் செல்ல தொடங்கினார்கள்.
தான் வரையிலும் கன்றுக்குட்டியை வழிபட புறப்பட்டு விட்டார்கள். முப்பத்தி ஒன்று.
மேலும் அவன் தொழுகை மேட்டு கோவில்கள் கட்டி
தொழுகை மேட்டு கோவில்கள் கட்டி. ஆக இத்தோடு நிற்கவில்லை. இந்த ரெண்டு பொற்கன்று குட்டிகளை ரெண்டு இடங்களில் தானிலும் பெத்தேலும் வைத்ததோடு நிற்காமல் தொழுகை மேட்டு கோவில்களையும் கட்டினான். தொழுகை மேடு என்பது எல்லா மலை உச்சிகளிலும் அதனுடைய உச்சியில் பலிபீடம் அமைத்து அந்த பலிபீடத்தில் பலி ஒப்பு கொடுக்கிற ஒரு நிலை, அதான் தொழுகை மேடு.
இது எல்லா இனங்களிலும் இருக்கு. குறிப்பாக இஸ்ராயேல் இனத்தினுடைய அண்டை நாடுகளான கனானியர்கள், அதே மாதிரி அவர்களுடைய உடன் ஒன்றுவிட்ட சகோதரர்களான மோவாபியர்கள் அல்லது அம்மோனியர்கள் அல்லது ஏதோமியர்கள் மற்றும் பிற நாடுகளாகிய மீதியான் நாடு அல்லது பெலிஸ்தியா நாடு அல்லது அமலக்கேயர்கள், இவர்கள் இப்படி புனீஷியர்கள் அத்தனை பேருமே தொழுகை மேடுகளை மலை உச்சியில வைத்தார்கள். என்றால் மலை உச்சி என்பது கடவுள் உறைகின்ற இடம், அதான் அவர்களுடைய எண்ணம்.
இடம்.
அது எல்லா கலாச்சாரத்திலும் உண்டு. தமிழ் கலாச்சாரத்திலும் மலை உச்சியில் தான் கோவில்களை கட்டினார்கள். கீழே வந்து கோயில்கள் இருப்பது அந்த காலங்களில் வெகு அரிது. எல்லா கோவில்களும் மலை உச்சிகளில் தான் அமைந்தது, பெரும்பாலான கோவில்கள். இது எல்லா கலாச்சாரங்களிலும் ஒன்று. கீழே வந்து சமவெளி என்று இன்றைக்கு அழைக்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் அது சமவெளி என்று அழைப்பதை விட புதை மணல்கள் நிறைந்த பகுதி என்று தான் சொல்ல வேண்டும்.
சரி.
ஏனென்றால் சதுப்பு நிலங்களாக இருக்கும். தமிழ்நாடு போன்ற பரந்து விரிந்த சமவெளி பகுதிகளில் அது சமவெளி பகுதியாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது, விளை நிலங்கள் இருக்கிறதுனால. ஆனால் பெரும்பாலும் இவையெல்லாம் சதுப்பு நிலங்களாக இருக்கு. மலை அடிவாரங்கள் பூராமே அங்கே வந்து மக்களே வாழ முடியாது சதுப்பு நிலங்கள். உதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னா சென்னைக்கு அருகிலே இருக்கிற ஏறக்குறைய ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் தூரத்திற்கு எல்லாமே சதுப்பு நிலங்கள். அந்த சதுப்பு நிலங்களில் எல்லாமே தண்ணீர் நிறைந்திருக்கும், சகதி நிறைந்திருக்கும். ஒரு ஆள் இறங்கினாவே ஏறக்குறைய ஒரு ஆள் மட்டத்துக்கு கீழே கொண்டு போய் உள்ள அம அழுத்துகிற ஒரு நிலையில் தான் இருந்தது சதுப்பு நிலங்கள். சதுப்பு நில காடுகள் என்று சொல்லுவோம். அது கடற்கரையை ஒட்டி இருக்கிற பெரும்பகுதிகள். எனவே இந்த சதுப்பு நிலங்களில் எந்த பயன்பாடும் இருக்காது. அதனால தான் மக்கள் மலைகளை தேடினார். அதே போல தான் இஸ்ராயல் நாட்டில் மலைகளில் தொழுகை மேடுகளை அமைத்தார்கள். கீழே இல்லை, மேலே தான், மலைகளின் உச்சியில் தான். இதை இவன் செய்தான். அதுவும் குறிப்பாக இந்த பகுதிகள் எல்லாமே மலைகள் சூழ்ந்த பகுதிகள், அது குன்றுகளும் மலைகளும் நிறைந்த பகுதி. அதனால தொழுகை மேடுகளை அவன் கட்டினான். அப்படின்னா தொழுகை மேடுகளில் எல்லாம் பலிகள் நடந்தது, பலி ஒப்பு கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து
லேவியரல்லாத சாதாரண மக்களை அவற்றில் குருக்களாக நியமித்தான்.
ம் லேவியர் அல்லாத சாதாரண மக்களை அவற்றில் குருக்களாக நியமித்தான். இப்படி நாம் வாசித்த யெரொபெயாம் செய்த பல செயல்களில் ஒரு உருப்படியான செயல் என்றால் இதைத்தான் சொல்லணும். லேவியர் இல்லாத சாதாரண மக்களை அவற்றில் குருக்களாக நியமித்தார்.
இஸ்ராயேல் இனத்தை பொறுத்த மட்டில் குருக்கள் என்றாலே லேவியர் இனம்தான். அது எழுதாத சட்டம்.
ஆம்.
எந்த அளவுக்கு என்றால் அவர்களுக்கு இடமே வழங்கப்படவில்லை, நாடே வழங்கப்படவில்லை. என்றால் நீங்கள் யாவையினுடைய பிள்ளைகள், யாவேதான் உங்களுக்கு சொத்து என்று இறைச்சட்டம் சொல்லுகிறது. அதனால் உங்களுக்கு வேற சொத்தே தேவையில்லை.
ம்.
வருகின்ற பலிப்பொருட்கள் எல்லாம் உங்களுக்குரியது, யாவைக்குரியதெல்லாம் உங்களுக்குரியது, நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். பின்னால அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, நாங்கள் பலிப்பொருளை மட்டும் வைத்து வாழ முடியுமா? ஆடு மாடுகள் எங்களுக்கு தேவைப்படுகிறது பலி ஒப்பு கொடுப்பதற்கு. ஆடு மாடுகள் தேவைன்னா அதை வளர்க்கணும், அதற்கு புல் புல்வழிகள் வேண்டும். இடம் இருந்தால் தானே புல்வழிகளை பயன்படுத்த முடியும். அது மட்டுமல்ல, நாங்கள் குடியிருக்க வேண்டாமா என்று இவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள் யோசுவாவிடத்தில். அதன் பிறகுதான் யோசுவா என்ன செய்கிறார், உங்களுக்காக அடைக்கல நகர்களை நான் கட்டி கொடுக்கிறேன் என்று சொல்லி அடைக்கல நகர்களை அவன் அமைத்துக் கொடுக்கிறான்.
ம்.
நாற்பத்தி எட்டு அடைக்கல நகர்கள் இந்த லேவியருக்காக பனிரெண்டு குலங்களிலும் அடைக்கல நகர்களை நகர்களை கட்டி கொடுக்கிறான். அந்த நாற்பத்தெட்டு அடைக்கல நகரங்களும் பனிரெண்டு குலங்களில் இருக்கிறது. அதில் அவங்க தங்கலாம், அவர்களுடைய ஆடு மாடுகளை மேய்க்கலாம். ஆனால் அது அவர்களுக்கு சொந்தம் அல்ல, அந்த இனத்திற்குத்தான் சொந்தம்.
ஆ.
எந்த இனம் இனத்தில் அந்த நகர்கள் இருக்கிறதோ அந்த இனத்துக்கு தான் சொந்தம். இவர்கள் வாழலாம், அவ்வளவுதான். உரிமை கொண்டாட முடியாது. இவர்களுக்கு உரிமை என்றால் யாவேதான் உரிமை, யாவேதான் உண்மையான சொத்து. இப்ப பாருங்க, அப்படி இவர்களை தனி சொத்தாக, தனி இறை யாவையினுடைய பிள்ளைகளாக இருந்த சூழல் முற்றிலுமாக மாற்றப்படுகிறது. யாரும் குருவாக மாறலாம். ஆனால் இந்த யெரொபெயாம்
அப்போவே
கிறிஸ்து பிறப்பதற்கு தொள்ளாயிரத்தி இருபது ஆண்டுகளுக்கு முன்னாலே எல்லா இனங்களிலிருந்தும் குருக்கள் வரலாம் என்று சிந்தித்திருக்கிறான் என்றால்
குருக்கள், அது ஒரு பெரிய ஒரு
ஒரு உயரிய சிந்தனை என்றுதான் சொல்லணும். இது ஒரு உயரிய சிந்தனை. இது யூதா இனத்திற்கு எதிராக அவன் எடுத்த முடிவு என்றாலும் ஒரு சுகாதாரணமான ஒரு சிந்தனை, ஒரு நல்ல சிந்தனை. ஆனால் இதனுடைய பின் விளைவுகளும் உண்டு.
கண்டிப்பாக
எல்லா இனங்களிலிருந்தும் குருக்கள் வரலாம் அப்படின்னு சொன்ன உடனே என்ன நடந்தது? இந்த பத்து கோத்திரங்களில் இருந்த எல்லா குருக்களும் என்ன செய்தார்கள்? லேவியர்கள் எல்லாம் எல்லாரும் எங்கே போயிட்டாங்க? இரண்டு குறிப்பேடு பதினொன்றாம் அதிகாரம் பதிமூன்று முதல் வாசியுங்கள்.
இஸ்ரேல் முழுவதிலும் இருந்த குருக்களும் லேவியரும்
அதாவது வடநாட்டில் வாழ்ந்த லேவியர் எல்லாரும் இப்ப என்ன பண்றாங்க?
அனைத்து பகுதிகளிலிருந்தும் வந்து அவனோடு சேர்ந்து கொண்டார்கள்.
அவனோடு என்றால் ரெகொபெயாமோடு, தென்னாட்டோடு, அவனோடு சேர்ந்து கொண்டார்கள்.
தென்னாட்டோடு இவர்கள் ஆண்டவருக்கு குருத்துவ பணி செய்யாதவாறு யெரொபெயாமும் அவன் புதல்வரும் இவர்களை விலக்கி வைத்தனர்.
அதனாலதான் யெரொபெயாமும் அவனுடைய புதல்வர்களும் இந்த லேவியர்கள் எல்லாம் குருத்துவ பணி செய்யக்கூடாது என்று ஒதுக்கி வைத்ததால் எல்லா இனங்களிலும் குருத்துவ பணிகளுக்கு வாய்ப்பு இருக்கு, நீங்க சிறப்பு இனமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று இவர்களை ஒதுக்கி வைத்ததால் இவர்கள் என்ன செய்தார்கள்? இந்த இஸ்ராயேல் நாட்டில் இருக்கிற பகுதிகளிலெல்லாம் புறப்பட்டு வெளியேறி அவர்கள் யூதா நாட்டிலே தஞ்சமடைந்தார்கள், எருசலேமிலே தஞ்சமடைந்தார்கள். எருசலேமை ஆட்சி செய்வது யார்? ரெகொபெயாம்.
ரெகொபெயாம்.
ரெகொபெயாம் இடத்திலே சென்று சேர்ந்தார்கள். எனவே இதுதான் பின் விளைவு. எல்லா இனங்களிலும் குருக்கள் வரலாம் என்று முடிவு எடுத்த போது இந்த குருக்கள் எல்லாரும், ஏற்கனவே இருந்த லேவியர்கள் எல்லாரும் நாட்டை விட்டு புறப்பட்டு சென்றார்கள். பத்து குலங்களில் இருந்த அந்த அடைக்கல நகர்களில் வாழ்ந்த லேவியர்கள் எல்லாம் இப்பொழுது எங்கே போய்விட்டார்கள்? யூதா நாட்டுக்கு போய்விட்டார்கள். இனி நமக்கு இங்கே வாய்ப்பு இல்லை, நமக்கு நம்முடைய பிழைப்பு இங்கே ஓடாது என்றால் இவனுடைய திட்டம் வேறு விதமாக போகிறது. நம்முடைய வயிற்றில் அடித்து விட்டான், நாம் வாழ்வதற்கு வாய்ப்பே இல்லை, எனவே நாம் புறப்பட்டு செல்வோம் என்று இவர்கள் புறப்பட்டு செல்கிறார்கள். ஆக இந்த பகுதியில் இன்னொரு முக்கியமான சிந்தனையையும் நாம் இதில் உள்வாங்க வேண்டும். யெரொபெயாம் இரண்டு போர்க்கன்று குட்டிகளை உருவாக்கினான், அதை பெத்தேலிலும் தானிலும் வைத்தான் என்று நாம் வாசித்தோம்.
ஆம்,
இந்த பொற்கன்று குட்டிகள் என்பது எதை சுட்டி காட்டுகிறது? இதை நாம விடுதலை பயணம் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நான்கு அதிகாரங்களோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். விடுதலை பயணம் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு என்ன சொல்லுகிறது? மோசே நாற்பது நாட்களாகியும் திரும்பவில்லை மலை உச்சியிலிருந்து, சீனாய் மலை உச்சியிலிருந்து. அடிவாரத்திலே மக்கள் குடி குழுமி இருக்கிறார்கள். ஆரோனும் இருக்கிறான், மோசேயினுடைய சகோதரர். அவரால் இந்த மக்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? மோசே வந்து நம்மளை விட்டுட்டு போயிட்டான், என்ன ஆச்சுன்னு தெரியாது, இனிமே அவனை நம்பி பயனில்லை,
நாற்பது நாள் ஆயிடுச்சு.
இனி வருவானோ வரமாட்டானோ, கடவுளுக்குத்தான் வெளிச்சம், யாவைக்குத்தான் வெளிச்சம், எங்களுக்கு புதிய கடவுள் வேண்டும், இந்த கடவுள் வேண்டாம். மோசே கடவுளை பார்க்க போகிறேன் சொல்லி திரும்பவே இல்லை, எனவே எங்களுக்கென்று இன்னொரு கடவுளை கொடு.
அப்பொழுதுதான் மோசே வந்து எகிப்து நாட்டிலிருந்து அந்த மக்கள் கொடுத்த பொன்னையும் வெள்ளியையும் எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து உருக்கி அவர் என்ன செய்கிறான்?
ஒரு பொன் கண்
பொன் கன்றுக்குட்டியை செய்கிறான். அதற்கு வழிபாடு நடத்துகிறான். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் நடக்கிறது. இது நடக்கின்ற போது இதை யார் கவனித்துக் கொண்டிருப்பது?
மேலே
மலை உச்சியிலிருந்து யாவே கவனிக்கிறார். மோசே இடத்தை சொல்கிறார், மோசே உன் மக்களை பார், நீ கீழே இறங்குவதற்கு முன்னாலே அவன் வேற்று தெய்வத்தை வழிபட ஆரம்பித்து விட்டான், இவர்களையெல்லாம் அழிக்கப் போகிறேன் என்பார். மோசே கெஞ்சி கூத்தாடுவார், நீ இவர்களை அழித்தால் என்ன நடக்கும் தெரியுமா? எகிப்தியர்களெல்லாம் என்ன பேசுவார்கள் தெரியுமா?
கண்டிப்பா
இவர்கள் நம்பிய கடவுள் இவர்களை வனாந்தரத்துக்கு அழைத்து போய், சீனாய் மலைக்கு அழைத்து போய் இவர்களை புதைகுழியில் தள்ளிவிட்டான்னு சொல்ல மாட்டானா? என்ன இப்படி நீ பேசுறீர், இதெல்லாம் பேசலாமா அப்படின்னு மோசே வந்து யார்கிட்ட கேட்கிறார்? யாவே எடுத்து சொல்வார்.
யாவே
யாவே மனம் இறங்கி உனக்காக இவர்களை விட்டு வைக்கிறேன், கீழே இறங்கி போ என்று அனுப்பி வைப்பார். இவர் வந்து வருவார், ரெண்டு கற்பலைகளையும் தூக்கிட்டு அப்படியே கீழே இறங்கி வருவார்.
கற்பலகைகளை
வந்து வர்றவர் மேலே வந்து சமாதானம் பேசியவர், யாவையோடு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தியவர். இங்கே கீழே இறங்கின உடனே இவங்க இவர்கள் ஆடுகிற ஆட்டத்தையும் பாட்டத்தையும் பாட்டையும் கூத்தையும் பார்த்துட்டு ரெண்டு கற்பலகைகளையும் உடைத்து விடுவார். அதன் பிறகு அவர்களில் பெரும் பெரும் பகுதியினர் கொள்ளை நோயால் அழிக்கப்படுவார்கள். அப்புறம் யாவையிடத்தில் மன்றாடுவான். மீண்டும் அந்த பொற்கன்றுக்குட்டியை உடைத்து நொறுக்குவான், எரித்து கொளுத்துவான். அதன் பிறகு மீண்டும் யாவையோடு நல்லுறவு ஏற்படும். ஆக இந்த பொற்கன்று குட்டிக்கும் இந்த ரெண்டு பொற்கன்று குட்டிக்கும் தொடர்பு இருக்கிறது. இதில் உண்மை என்னவென்றால், வரலாற்று நிகழ்வு என்று பார்க்கிற போது அரசர்கள் புத்தகம் முந்தியது.
உண்மைதான்.
வரலாற்று நிகழ்வு அடிப்படையில் விடுதலை பயணம் எழுதப்பட்டது எப்போது? இந்த வரலாற்று நிகழ்வுக்கு பிறகு நாடு கடத்தப்பட்ட அந்த சூழலில் அது நடந்தது ஐநூற்று ஐம்பதுகளில், ஐநூற்று எண்பத்தி ஆறிலே நாடு கடத்தப்பட்டார்கள்.
நாடு கடத்தப்பட்டு
அந்த காலகட்டத்தில் இவர்கள் எழுத்து எழுத்து வடிவம் பெறுகிறது இந்த பென்டட்யூக் என்று அழைக்கப்படுகிற ஐநூல்கள்.
விடுதலை விடுதலை பயணம்.
அப்ப இவர்கள் இந்த யெரொபெயாமினுடைய செயல்களை மறுபார்வை பார்க்கிறார்கள், மறு வாசிப்பு செய்கிறார்கள். இவன் வழிபட்ட அந்த ரெண்டு இரண்டு பொற்கன்றுக்குட்டிகளை மறுவாசிப்பு செய்கிறார்கள்.
இவனுடைய வழிபாடு தவறானது என்று சுட்டிக்காட்டுவதற்காக அவர்கள் யாரை துணைக்கு அழைக்கிறார்கள்?
மோசே.
மோசேயை துணைக்கு அழைக்கிறார்கள். யெரொபெயாமினுடைய வழிவந்த மக்களை இனி நீங்கள் பொற்கன்று குட்டிகளை வழிபடாதீர்கள், இது யாவேக்கு புறம்பானது, ஏற்கனவே மோசேயை இதை தடுத்திருக்கிறார் சீனாய் மலையில், அந்த பொற்கன்று குட்டி உடைத்து நொறுக்கப்பட்டிருக்கிறது, எனவே நீங்களும் இந்த ரெண்டு பொற்கன்று குட்டிகளையும் பெத்தேலில் இருப்பதையும் தானில் இருப்பதையும் உடைத்து நொறுக்குங்கள், இது யாவே வழிபாட்டுக்கு புறம்பானது என்கிற கருத்தை சொல்லுவதற்காக முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நான்கு, முப்பத்தைந்து அதிகாரங்களில் மோசே பொற்கன்று குட்டியை உடைத்து நொறுக்கிய அந்த செய்தி அமைக்கப்படுகிறது. ஆக இது ஒரு மறுவாசிப்பு. சினாய் மலையில் நடந்தது. இந்த யெரொபெயாம் கொண்டாடிய இந்த இரண்டு பொற்கன்று குட்டிகளை வீழ்த்த வேண்டும் என்று மறுவார்ப்பு மறுவாசிப்பு செய்தது. எனவே அதையும் நாம் இங்கே இந்த பகுதியிலே புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து நாம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை பார்ப்போம். அதுவும் இன்றி
அதுவுமின்றி யூதாவின் விழாவுக்கு இணையாக எட்டாம் மாதம் பதினைந்தாம் நாள் யெரொபெயாம் ஒரு விழாவை ஏற்படுத்தி பலிபீடத்தின் மேல் பலியிட்டான்.
ஆக இன்னொரு இன்னொரு புகுத்தலும் இங்கே நடக்கிறது. யூதாவின் விழாவுக்கு இணையாக, அதாவது யூதாவுக்கு ஏற்கனவே மூன்று விழாக்கள் இருக்கிறது.
மூன்று விழாக்கள் இருக்கிறது.
நம்ம அறிந்த ஒன்றுதான் பாஸ்கா விழா இருக்கிறது. அது வந்து பாஸ்கா விழா நீசான் மாதம் பதினான்காம் தேதி கொண்டாடப்படுகிறது. பதினான்காம் தேதி இரவிலே கொண்டாடப்படுகிறது. இரண்டாவது விழா வந்து கூடாரத்தர் விழா. கூடாரத்தர் விழா வந்து திஸ்ரி மாதம் பதினான்காம் தேதி அல்லது பதினைந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. மூன்றாவது விழா வந்து பெந்தகோஸ்து விழா.
பெந்தகோஸ்து திருவிழா.
இந்த பெந்தகோஸ்து விழா என்பது சிவன் மாதம் ஆறாம் தேதி. பெந்தகோஸ்து விழா என்பது அடிப்படையில் பத்து கட்டளையை பெறுகின்ற நாள், ஐம்பதாம் நாள். பாஸ்கா விழா முடிந்த ஐம்பதாம் நாள் பத்து கட்டளை பெறுகிறார்கள். அந்த மூன்று விழாக்களும்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. ஒளி விழா என்று அதை அழைப்பார்கள், கணுக்கா என்று அழைப்பார்கள். இந்த விழா வந்து பிற்காலத்திய விழா,
சரி
ம- யூதா மக்கபி வந்து ஆலயத்தை கைப்பற்றி மீண்டும் ஆலயத்துக்கு குடமுழக்கு செய்து அதை தூய்மைப்படுத்திவிட்டு கொண்டாடிய விழா தான் ஆலய அர்ச்சிப்பு விழா. இது வந்து ஏற்கனவே எடுத்த முடிவுக்கு எதிர்மறையானது. அரசன் அரசு வேலையை மட்டும்தான் செய்ய வேண்டும், அவன் ஆளுகின்ற வேலையை மட்டும்தான் செய்ய வேண்டும். பலி ஒப்பு கொடுப்பதற்கென்று குருக்கள் ஒரு குருக்களை நியமித்து விட்டார்கள். அப்ப இதுதான் சாமுவேலுக்கும் சவுலுக்கும் ஏற்பட்ட பிரச்சனை.